கோவை துடியலூர் அருகே உள்ள வடமதுரை அருள்மிகு விருந்தீஸ்வரர் திருக்கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள சுப்பிரமணியர் சந்நிதியில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வயானை திருக்கல்யாணம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. சூரசம்ஹார விழாவில் சூரபத்மனை வதம் செய்து வெற்றி பெற்ற முருகப்பெருமான் வெற்றிக்கு பின் வள்ளி தெய்வயானையை மணக்கும் திருக்கல்யாணம் நிகழ்வு ஆனந்த நிறைவாக நடைபெற்றது. வடமதுரை விருந்தீஸ்வரர் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் பி வி மணி தலைமையில் நடைபெற்ற இந்த திருவிழாவில் திருக்கல்யாண மண்டபம் வாழைமரம், மாவிளை தோரணம், தென்னம்பாளை மற்றும் மலர்களால் அழகுற அலங்கரிக்கப்பட்டிருந்தது. சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வயானையுடன் மணவரை ஊஞ்சலில் எழுந்தருளினார். சுவாமி வெண்பட்டு அணிந்தும், வள்ளி பச்சை பட்டு, தெய்வயானை சிவப்பு பட்டு அணிந்தும் தங்க நகைகளுடன் மணமக்கள் போல் மண்டபத்தில் காட்சியளித்தனர். பின்னர் காப்பு கட்டுதல், கணபதி வேள்வி, தாரை வார்த்தல் உள்ளிட்ட திருமண நிகழ்ச்சிகள் கோலாகலமாக நடைபெற்றன. இதனுடன் முருகப்பெருமான் வள்ளி தெய்வயானை திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நிறைவுற்றது. அப்போது திரளாக கூடியிருந்த பக்தர்கள் கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என பக்தி முழக்கமிட்டனர். கோவில் சார்பில் கந்தசஷ்டி விரதம் இருந்த பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. ஏழு நாட்கள் சஷ்டி விரதம் இருந்த பக்தர்கள் திருக்கல்யாண தரிசனம் செய்து பிரசாதம் உட்கொண்டு விரதத்தை நிறைவு செய்தனர். நிகழ்வில் சுற்று வட்டாரங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று பக்தி உணர்வில் திளைத்தனர்.